Vijay T V Bigg பாஸ்ன்றது தான் என்னுடைய அடையாளம். நான் வந்து இந்த யூடியூப்ல என்னுடைய முகங்கள், அதுக்கப்புறம் நான் வேற பல விடயங்கள் பேசினாலும் அந்த ஒரு பிக் பாஸ் அப்படின்ற ஒன்று விஜய் டிவியோ டிவியோட ஷோ அப்படின்ற ஒன்று தான் எனக்கு ஒரு பெரியதொரு அத்திவாரம். ஸோ அப்போ கடந்த ரெண்டு சீசனும் பிக் பாஸ் நடந்த சீசன் எட்டு சீசன் ஒன்பதும் வந்து பார்த்தா நான் அந்த சீசன் டைம்ல வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது சொல்லப்போனால் அந்த ஒரு பொதுவாக ஒரு யூடியூபர்ஸுக்கு கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு வந்து மூளை வந்து நிம்மதியாக இருந்தால் தான் கிரியேட் பண்ண முடியும். ஒரு ஐம்பது செகண்ட் ப்ரொமோவை பார்த்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடணும்னா அதுக்கு கிரியேட்டிவிட்டியாக பண்ணணும். அதுவும் பிக் பாஸ் நடக்கக்குள்ள அவ்வளோ போட்டி இருக்கும். பல பேர் வந்து நிறைய வீடியோக்கள் போடுவாங்க. இப்போ நம்ம ஒரு சேனலில் ஒரு ஒரு நாளைக்கு பத்து வீடியோ படி போடுவோம். அந்த அளவுக்கு நம்ம திங்க் பண்ணணும், டைம் ஒதுக்கணும், லைவ் வந்து பார்க்கணும், எபிசோட் வந்து பார்க்கணும். ஏன்னா இது தொழில், இது என்னுடைய ஃபேஷன், என்னுடைய ஒர்க், நான் உழைக்கிறேன். ஸோ அப்போ நம்ம வந்து அதை வந்து பண்ணுவதற்கு அவ்வளவு தடைகள், வீட்டை சுகவீனங்கள், பிரச்சனைகள், அப்படியான நிறைய விடயங்கள் வந்தது. ஆனாலும் நான் வந்து அந்த சீசன்ல ஒரு நாளைக்கு பத்து வீடியோ போட்டேன். நான் சப்போர்ட் பண்ண நபர் தான் டைட்டில் அடிச்சாங்க. நான் இது வரைக்கும் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அந்த நபர்கள்லாம் நான் ரிவ்யூ பண்ண ஏழு சீசனுமே டைட்டில் அடிச்சிருக்காங்க. ஸோ ஆனால் அந்த கடைசி அந்த ரெண்டு சீசனுமே அந்த சீசன் நடக்கல. நூறு நாட்களும் அவ்வளவு பிரச்சனைகள், வீடு வீடுல அவ்வளவு பிரச்சனைகள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து நான் என்னுடைய ரிவ்யூவை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணேன். நான் சப்போர்ட் பண்ண நபர்கள் தான் டைட்டில் அடிச்சார்கள். இந்த சீசன் கூட அந்த சீசன் முடிகிற வரைக்கும் கூட வீட்டில் வந்து அந்த ஒரு சில சுகவீனங்கள் இருந்தது. சரியா? ஸோ நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து எப்பயுமே அந்த பர்ஃபெக்ஷன் அப்படின்றது எனக்கு இப்போ நான் வந்து கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட தொழிலில் நான் வந்து உண்மையாக இருக்கேன். அது நடக்கக்குள்ள அது நான் ஒரு ஒரு விடயம் தவற விட்டால் கூட அது ஏதோ எனக்கு பெரிய ஒரு குறையா இருக்கும், பெரிய ஒரு குறையா இருக்கும். அப்ப அந்த குறை வந்து இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய பல விடயங்களை நான் வந்து பார்த்திருப்பேன். அதே போலதான் இப்ப சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ஆரம்பத்துல சில பேருக்கு இப்படி சப்போர்ட் பண்ணீங்க, நீங்க அதுக்கப்புறம் நீங்க இப்படி மாத்தி பண்றீங்க அப்படின்னுக்குள்ள நான் வந்து ஒருத்தங்களுடைய அதாவது சொம்புன்றது வேற, நேர்மைன்றது வேற. சரி, அப்ப நான் யாருக்குமே அந்த சொம்பு தூக்குறது என்ன பண்ணாலும் என்னோட மனசாட்சி ஒரு விடயத்தை சொல்லுது. ஆனாலும் இப்ப இவன் இப்படி சொன்னா இப்ப சில மக்கள் வந்து இப்படி கேள்வி வைப்பாங்க, வர்ற ஆதரவு போயிடும், இல்ல ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு இல்லை. என் மனசாட்சிக்கு நான் உண்மையா இருக்கணும் ஏன் அப்படின்றதான் என்னுடைய இது. ஸோ ஓகே, நான் வந்து குறைகளை சொல்லிக்குள்ள யாரோட பேரையுமே நான் சொல்லியோ இல்லை அவங்களுடைய படத்தை போட்டோ நான் வந்து சொன்னதில்லை. அதாவது மீடியாவில் இல்லாத நபர்கள், சின்ன திரை பெரிய திரையில இல்லாத நபர்கள் அவங்களுடைய படத்தை போட்டு பேரை போட்டு இது இது ஒரு குறையா இருக்கு, இது வந்து இப்படி இருக்கு அப்படின்னு நான் சொன்னதில்லை. அது வந்து குறை என்றுக்குள்ள அது யாருக்கு போய் சேரணுமோ அதுக்கேற்றது போல என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய மனசுல என்ன இருக்கோ அந்த கேள்விகளை வந்து நான் கேட்டிருக்கேன். கேட்க தயங்கினதில்லை. முகத்துக்கு முன்னுக்கு நான் பேசியிருக்கேன், பின்னுக்கு நான் பேசினதில்லை. சரிங்களா? இதை சொல்லிக்கிட்டு நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கின்றேன். ஸோ இந்த வீடியோல வந்து நம்மளுடைய Vaaheesan Rasaiya அவர்கள் பண்ண தரமான ஒரு சம்பவம் ஒன்று, ஒரு தம்பி ஒருத்தருடைய பதிவு முக புத்தகத்தில் பார்க்க முடிந்தது. சில பேர் எனக்கு அனுப்பியிருந்தார்கள், அதை பற்றி ஒரு பார்வை. அடுத்தது Vaaheesan அவர்களுடைய அடுத்த மாதம் நடக்க இருக்கிற சம்பவங்கள் பற்றிய ஒரு நிகழ்வு. அடுத்தது யாழ்ப்பாணத்து கிருஷ்ணா அவர்கள் ஆஹ் சரி ஒரு விடயம் பண்ணியிருந்தாங்க, அது மிகப்பெரிய ஒரு நல்ல விடயம். அதே நேரத்தில் அதுலேயும் மக்களுடைய கேள்விகள் ஒன்று இருக்குது. கேள்விகள் என்றதை விட ரிக்வெஸ்ட் அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்கு, அதை பற்றியும் பார்க்கலாம். அதுல சில பேர் வந்து சில சொல்ற கேட்கிற கேள்விகளுக்கு கருத்துக்களுக்கு என்னுடைய ஒரு கருத்து, சரிங்களா? ஒரு விடயம் சோசியல் மீடியால வரைக்குள்ள, அதாவது ஒரு நாலு சுவத்துக்குள்ள நடக்காம பல்லாயிரம் பேர் பார்க்குற மாதிரி ஒரு விடயம் சோசியல் மீடியால வரைக்குள்ள அதற்கு பார்க்கிற நபர்கள் கருத்து சொல்வதற்கு, அதை பற்றி பேசுவதற்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. அந்த ரீதியில என்னுடைய கருத்தை நான் வந்து இதுல பகிர்ந்து கொள்கின்றேன். ஓகே, நீங்க போடுற லைக்கு பல பேருக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்க உதவும். முடிஞ்சா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் நம்மளுடைய Vaaheesan Rasaiya அவர்கள். Vaaheesan அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள் வந்து இந்த வெள்ளம் புயல் வந்துச்சுல்ல அந்த டைம்ல இருந்து இலங்கையில அந்த டைம்ல இருந்து நிறைய விடயங்கள் அறிய முடிந்தது. நிறைய உதவிகள் பல பேர் செய்திருந்தார்கள். அதுல Vaaheesan அவர்கள் பல உதவிகள் அவரும் சரி அவருடைய டீமும் சரி இணைந்து செய்திருந்தார்கள். எதையுமே அவங்க வந்து அதை விளம்பரப்படுத்தவோ இல்லை அதன் மூலம் காசு ஏர்ன் பண்ணவோ இல்லை அதன் மூலம் ஒரு நல்ல பேர் ஒன்று குட்வில் ஒன்று ஏர்ன் பண்ணணுமோ அப்படின்னு எதையும் எண்ணவில்லை. ஸோ வழக்கை செய்யும் உதவி இடக்கைக்கு தெரியாமல் பண்ண ஒரு நல்ல மனிதர் Vaaheesan அவர்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து ஒரு பதிவு என்ன அப்படின்னா, பொதுவாகவே இப்போ மாணவர் பருவத்தில் படிக்கிற காலத்துல படிப்பு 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 அப்படின்னு தான் இருக்குமே தவிர, முக்கியமா பேரண்ட்ஸ் வந்து படி படி படின்னு வாங்களே தவிர அந்த எக்ஸ்ட்ராவா அந்த நமக்கிட்ட இருக்கிற அந்த திறமைகளை வளர்க்கணும் அப்படின்னு பல பேர் வந்து அதை முன்னுக்கு வாரதில்லை, அதை ஊக்குவிக்கிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு தம்பி ஒருத்தங்க ஒரு பாடகர் திறமையில அந்த மியூசிக் இதுல இப்போ ஒரு நல்ல இடத்துக்கு வர போறாங்க. அப்ப அவங்களுடைய பதிவுல என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு முதல் ஒரு இருந்த நிலைமையில Vaaheesan அவர்களுடைய உதவியினால் தான் இப்ப இந்த இது வர முடிஞ்சது. Vaaheesan அவர்களுடைய அட்வைஸ், அவங்க என்னோட பேரண்ட்ஸோட பேசினதுனாலதான் இந்த இடத்துக்கு வர முடிந்தது. சில வேளைகள்ல டிவியில அடுத்த வருஷம் பார்ப்பீர்கள் அப்படின்ற ரீதியில ஒரு ஒரு முன்னேற ஒரு தம்பி ஒருத்தங்க ஒரு போஸ்ட் ரெண்டு மூணு புத்தகத்துல போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரியதொரு விடயம், சரிங்களா? அதாவது இந்த காலத்துல ஃபர்ஸ்ட் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது முக்கியம் இல்லை, ஆனா அதை வந்து பப்ளிசிட்டி இல்லாம இல்ல காசை எதிர்பார்க்காம ஆஹ் பண்றதுன்றதான் மிகப்பெரிய ஒரு விடயம். அதிலும் இளவயதுல Vaaheesan அவர்கள் பல நல்ல விடயங்கள் பண்றாங்க, அவரும் சரி அவருடைய டீமும் சரி. ஆஹ் அதுல ஒண்ணுதான் இது. இது வந்து என்னுடைய பார்வைக்கு சில பேரால் அனுப்பப்பட்டது. அதை வந்து நான் இந்த வீடியோல உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். எண்ணம் போல வாழ்க்கை. அடுத்தது Vaaheesan அவர்களுடைய வெளிநாட்டு சம்பவம், யூரோப் சம்பவம், அடுத்த மாசம் தரமான சம்பவங்கள் இருக்கு. ஸோ ஒரு பெரிய நடிகரோட படம், பொதுவாக நம்ம அந்த சினிமா ஃபீல்டுன்றபடியா எனக்கு வாயில படங்கள்லாம் வரும், சரியா? ஸோ அப்போ ஒரு நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படம், தளபதி விஜய் அண்ணாவோட படம், அஜித் அண்ணா தல அஜித் அண்ணாவோட படங்கள், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணாவோட படங்களுக்கு எப்படி ஒரு படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அதோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குமோ அதற்கு ஈக்குவலா வந்து Vaaheesan அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு அந்த ஒரு கூட்டம், அந்த ஹால் வந்து ஒரு வருஷத்துக்கு முதலே புக் பண்றதா இருக்கட்டும், போட்டி போட்டு நாங்க நடத்துறோம், நாங்க ஷோவை நடத்துறோம் அப்படின்னு அந்த ஒரு மக்களோட அந்த ஒரு இது, அதை நடத்துறவங்க அவ்வளவு தூரம் ஒரு இது கொடுக்கறதா இருக்கட்டும், ரியல் லைஃப்ல ஒரு ஹீரோன்னா எப்படி இருப்பாங்க, அது இளைஞரோட அந்த இள ரத்தம் எப்படி இருக்கும்னா Vaaheesan அவர்களையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ யூரோப் பயணம் மார்ச் இருபதாம் தேதி நோர்வேல பண்ண இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தெட்டு பாரிஸ்ல நடக்க இருக்கு. ஸோ இப்படி யூரோப் ஃபுல்லாவே Vaaheesan அவர்களுடைய திருவிழா வந்து அடுத்த மாதம் ஆரம்பமாக இருக்கு. பல பேர் அதற்காக இப்பவே வெயிட்டிங்ல இருக்காங்க. இப்ப எல்லாம் ஒரு வருஷத்துக்கு முதலே வெயிட்டிங், அந்த போன வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமே அடுத்த வருஷம் எப்படா வரும்னு காத்திருக்காங்க. தரமான சம்பவங்கள். போன வருஷம் இதை பத்தி நம்ம பேசல, கண்டிப்பா இந்த வருஷம் நடக்க நடக்க அதை பேச எனக்கு ஒரு விருப்பம். கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய சேனல்ல அதை பற்றிய அப்டேட்டுகளும் Vaaheesan அவர்களும் சரி, அங்கே இருக்கிற உறவுகளும் சரி பண்ற சம்பவங்களோட தொகுப்புகள் என்னுடைய காணொலியில என்னுடைய பேச்சு மூலமாக வெளியில வரும், சரிங்களா? இது Vaaheesan Rasaiya அவர்கள் தொடர்பான அப்டேட். சோ இது ஒரு விடயம். அடுத்தது நம்ம யா யாழ்ப்பாணம் கிருஷ்ணா அவர்கள் ரொம்ப நாளாச்சு அவங்கள பத்தி பேசி, அதுல ஒரு நல்ல விடயம் இன்று பார்க்க முடிந்தது. ஒரு சகோதரி அவர்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளை இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. அது சிறப்பான ஒரு விடயம். வெளிநாட்டில் இருப்பவர்கள் காசு அனுப்ப இவங்க வந்து அதை நின்று பார்த்து கட்டி கொடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள். இது ஒரு பெரிய விடயம். சொந்தக்காரங்களே எப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆஹ் இப்ப எல்லாமே வந்து எப்படி அப்படின்னா சில விடயங்கள் வந்து உண்மைகள் தெரிய தெரிய எனக்கு நான் கண்ணாடி மாதிரி மனசுல என்ன இருக்கோ நான் அதை வந்து பேசிடுவேன். ஸோ அதுலயும் அந்த பொய்யான ஒரு உலகம். இப்ப அக்கா காரி சுகம் இல்லாம இருப்பாங்க, அக்கா காரி வீட்டுல பிரச்சனை இருக்கும். ஆனா வந்து கோயிலுக்கு கொடுக்குறேன், சர்ச்சுக்கு கொடுக்குறேன், அப்புறம் வந்து இங்க உதவி செய்ய கொடுக்குறேன், இந்த தம்பி என்னோட ஒரு லட்சம் அப்படின்னு அந்த போலியான மனிதர்கள் தான் பல பேர், சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்படி ஒரு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிற ஒரு தாய்க்கு, ஒரு வீடு இல்லாதவங்களுக்கு கூட நின்று வெளிநாட்டவர்கள் காசு அனுப்ப கூட நின்று கிருஷ்ணா அவர்கள் ஒரு டீமா, அவருடைய டீமா சேர்ந்து பண்ணி முடிச்சது அப்படி என்பது மிகப்பெரிய ஒரு விடயம். அதற்கு கிருஷ்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதே நேரத்துல மக்களோட மிகப்பெரிய ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த வேலையை வந்து ஃபுல்லா முடிச்சு கொடுங்க, அந்த நிலம் போடுறது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதையும் முடித்து கொடுங்கள் அப்படின்ற ரீதியில மக்கள் வந்து அவங்களுடைய காமெண்ட் செக்ஷன்லயே ஒரு பெரிய ரிக்வெஸ்டா வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் அவங்க வந்து பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். இன்னொன்னு வந்து ஒரு த ஒரு குடும்பமா உங்களையும் பாக்குறாங்க, அண்ணனா தம்பியா தமையனா வந்து பாக்குறாங்க. பெண் பிள்ளைகள், அதுவும் அதுவும் காலம் என்ன காலம் அப்படின்றது தெரியும். ஸோ ஒரு ஆண் இல்லாத வீட்டு அப்படின்னைக்குள்ள நிறைய இதுகள் வரும். கொமெண்டிலேயே புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. நிறைய பேர் சொன்னாங்க, அதாவது இதோட முடிஞ்சுது, இதோட வரமாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணா அவர்கள் ஒரு டைட்டில் போட்டாங்கல்ல, அதற்காகத்தான் அந்த கமெண்ட் வந்தது. அவங்க டைட்டில் போடுவாங்க, பட் அப்பப்போ போய் பார்ப்பாங்க. நான் அறிந்த வரைக்கும் அவங்க கவனிப்பாங்க அப்படின்றத நான் அறிந்த வரைக்கும் ஒரு அண்ணனாக நீங்க இருக்கணும் என்றதைத்தான் உங்களை நேசிப்பவர்கள் விரும்புகிறார்கள் அந்த குடும்பத்துக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு விடயம். கிருஷ்ணா அவர்களிடம் அவருடைய மக்கள் கேட்கிற ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று ஃபுல்லாக முடித்து கொடுங்கள் அப்படின்றதான். அடுத்தது வந்து அவங்க அதிகமாக ஆசைப்பட்டுட்டாங்க, பேராசைப்பட்டுட்டாங்க அப்படின்ற இதுல சில பேர் சொல்றாங்க. பேராசைப்படுறதுல தப்பே இல்லை, என்னத்துக்கு படுறோம் அப்படின்றதான் இருக்கு. அவங்க ஒரு விடயம் பண்ணைக்குள்ள அதை ஏன் சின்னதா பண்ணுவானோ, அதை பெருசா பண்றதுல தப்பே இல்லை. அதாவது இன்னொருத்தவங்க உதவி செய்யறாங்க, அதை செய்யக்குள்ள பெருசா செய்தா என்ன இப்ப அப்படின்றதுல தப்பே இல்லை அப்படின்றதா என்னுடைய இது. அவங்க இதை விட இன்னும் பெருசா செஞ்சிருந்தா கூட அது தப்பில்லை அப்படின்னு தான் நாம சொல்லியிருப்போம். ஏன்னா கண்டிப்பா இப்போ அவங்க வந்த நிலை அப்படி, அதாவது ரொம்ப வீடுக்கு விடமே இல்லாம இப்படி வர்றவங்க கண்டிப்பா வாழ்க்கையில நல்லா வந்ததுக்கு அப்புறம் இப்படி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்வாங்க கண்டிப்பா. ஆஹ் அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால அந்த சகோதரி அவர்கள் ஆஹ் பேராசைப்பட்டுட்டு சில பேர் சொல்றாங்க, அது பேராசை எல்லாம் இல்லை. அதை விட அவங்க இன்னும் பேராசைப்பட்டு நல்லா கட்டியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு இன்றைக்குள்ள அதை சின்னனா பண்ணாம சுருக்கி செய்யாம அதை பெருசா செய்யக்குள்ள இன்னொரு தடவை அதை செய்யணும் என்ற ஒரு இது வராது இல்ல. நம்ம எப்படியோ புண்ணியம் பண்றோம், சரி அதை பெருசா பண்ணிட்டு போனா என்ன அப்படின்றதுதான், சரிங்களா? இது வந்து இன்று பார்த்த விடயத்துல பேச தோணிச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல விடயம். அதே நேரத்துல மக்கள் வந்து அந்த கேட்டுக்கொண்டிருந்தாங்க. எனக்கும் வந்து ஒரு குறையா ஒன்று இருந்தது, அதாவது ஃபுல்லா முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே, ஏன் விட்ட குறை தொட்ட குறை அப்படின்றது. அப்ப எனக்கும் அதை வந்து ஒரு வீடியோ மூலம், கமெண்ட் மூலம் சொல்லாம வீடியோ மூலம் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் வீடியோக்கள். அப்ப சரி அதுல இதுலையும் பேசிடுவோம் அப்படின்றதான் என்னுடைய இது ஒண்ணு, சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.